இலங்கை நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு இன்றைய தினம் பகிரங்கமாக பேசியிருந்தார். சில முக்கியமான விடயங்களும் அதிலே உள்ளடக்கப்பட்டிருந்தது. அவற்றில் ஒரு சில விடயங்களை மட்டும் இங்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். எமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து முழு ஆதரவையும் தாருங்கள். உடனுக்குடனான முக்கிய செய்திகளை உங்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு சில முக்கியமான விடயங்களை வழங்கியிருந்தார். ஒருவர் தன்னை சிங்களவர், தமிழ், முஸ்லிம் என அடையாளம் காண்பதற்கு அப்பால் அனைவரும் நாங்கள் இலங்கையர்கள் என பெருமையுடன் அனைவரும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற ஒரு முக்கிய செய்தியை அவர் வழங்கியிருந்தார். குறிப்பாக இலங்கையில் இனவாதமற்ற ஒரு நாடாக மாற வேண்டும், யாரும் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என்று தங்களை தாங்களே சொல்லிக்கொண்டு தெரிவிக்காமல் நாங்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு நாற்று பற்றுடன் அவர்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை அவர் வழங்குகிறார். இலங்கையர்கள் என்ற அந்த விடயம் ஒவ்வொருவருக்கும் வந்துவிட்டால் நாட்டை இன்னும் கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்கின்ற ஒரு செய்தியையும் அவர் எமக்கு இன்றைய தினம் வழங்கியிருந்தார். அதே போன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். வாழ்க்கை செலவுகள் கட்டம் கட்டமாக குறைக்கப்படும், கடன் மறுசீரமைப்பு பணிகளை வெகு விரைவில் நிறைவு செய்வேன் என அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனோடு தொடர்பான மேலும் ஒரு விரிவாக அதுவும் தெளிவுபடுத்தியிருந்தார்கள். அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் உடனடியாக பேச்சுவார்த்தைகளை மிக விரைவில் ஆரம்பிக்கும் என தெரிவித்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்தினை தொடர்ந்தும் முன்னெடுப்பதற்காக அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை தற்பொழுது மேற்கொண்டு வருகின்றது என்கின்ற ஒரு செய்தியையும் இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு உரையாற்றுகின்ற பொழுது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும்.